தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் பரக்கலக்கோட்டை கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வருகின்ற அருள்மிகு மத்தியபுரீஸ்வரர் என போற்றப்படுகின்ற பொது ஆவுடையார் சுவாமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா 2025. முன்னொரு காலத்தில் தில்லையம்பதியாக இருக்கின்ற சிதம்பரத்தில் எம்பெருமான் ஈசன் இரவு அர்த்தஜாம பூஜை ஏற்ற பின் தன் பரிவார சேனைகளுடன் தென்திசை நோக்கி புறப்பட்டார். சிந்தையில் சிவபெருமானை நினைத்திருந்த ஸ்ரீ வானுகோபர், ஸ்ரீ மகாகோபர் என்ற இரு முனிவர்களுக்கு இடையே எழுந்த இல்லறம் சிறந்ததா துறவரம் சிறந்ததா என்ற தர்க்கத்திற்கு விடையளிப்பவராக ஈசன் ஒரு சோமவாரமாகிய திங்கட்கிழமை அன்று இரண்டாம் ஜாமமாகிய இரவு 12 மணி அளவில் வெள்ளை ஆலமரத்தில் தோன்றி உலகம் முழுவதும் பயனுறும் வகையில் இல்லறம் துறவரம் இரண்டுமே சிறந்தவை எனவும் இவை இரண்டும் ஒன்றுக்கொன்று தாழ்மை உடையது அல்ல என்ற மத்தியஸ்தம் செய்து வைத்ததால் ஸ்ரீ மத்தியபுரீஸ்வரர் என்று வடமொழியிலும் முனிவர்கள் இருவருக்கும் பொதுவாக இருந்து உண்மை பொருளை உணர்த்தியதால் அருள்மிகு பொது ஆவுடையார் என்று அமுத தமிழிலும் போற்றப்பட்டு அரூபமாய் இருந்து இத்தலத்தில் அருள்பாலித்து வருகிறார். அப்பேற்பட்ட இத்திருத்தலத்திற்கு மகா கும்பாபிஷேகமானது நிகழும் மங்களகரமான ஆவணி மாதம் 19ஆம் நாள், அதாவது 4/9/2025 வியாழக்கிழமை அன்று மிக விமர்சையாக நடைபெற உள்ளது. அது சமயம் பக்த பெருமக்கள் பெரும் திரளாக வந்திருந்து இறையருள் பெற அன்புடன் அழைக்க பரம்பரை அறங்காவலர் திருக்கோவில் நிர்வாகம் அருள்மிகு மத்தியபுரீஸ்வரர் திருக்கோவில் மற்றும் ஊர் பொதுமக்கள் பரக்கலக்கோட்டை, பட்டுக்கோட்டை வட்டம், தஞ்சாவூர் மாவட்டம்.